அத்தியாயம் இருநூற்று நாற்பத்தொன்று, நிரந்தர ஓய்வு பாகம் ஒன்று. லாங் ஹவோசென் உடலில் ஆன்மீக ஆற்றல் தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருந்தது. அவன் மீண்டும் ஒருமுறை உயரே பாய்ந்து வேகமாக கீழே இறங்கினான். குகை முழுவதும் கும்மிருட்டாக இருந்தது. யாரையும் பயமுறுத்தும் அளவுக்கு அது பயங்கரமாக இருந்தது. ஆனால் அவனது உடலில் இருந்து வெளிப்பட்ட ஒளியால் லாங் ஹவோசென் மிகவும் அமைதியாகத் தோன்றினான். இந்த முறை இறங்குதல் அதிக நேரம் நீடிக்கவில்லை. ஒரு நிமிடத்திற்குப் பிறகு ஒரு மங்கலான பளபளப்பு அவனது கண்களை பிடித்தது. குகையின் அடிப்பகுதி இறுதியாக தெரிந்தது. அங்கே அகலமான குழி திடீரென சுருங்கியது. லாங் ஹவோசென் தரையில் உறுதியாக தரையிறங்கியபோது முன்னால் ஒரு சாம்பல் நிற ஒளி மங்கலாக தெரிந்தது. இந்த சாம்பல் ஒளி மென்மையாக இருந்தாலும் இந்த கும்மிருட்டு குகையில் அது மிகவும் கவர்ச்சிகரமாக இருந்தது. இடது கையில் கேடயமும் வலது கையில் வாளும் ஏந்தி புனித ஆவி உடையை முழுமையாக பயன்படுத்தி லாங் ஹவோசென் மிகவும் கவனமாக ஒளியின் அலைவுகளை பயன்படுத்தி மீண்டும் ஒரு புனித வாள் நுட்பத்தை அந்த சாம்பல் ஒளியை நோக்கி செலுத்தினான். வு வு என்று ஒரு தொடர்ச்சியான குறைந்த ஒலி கேட்டது. அது கேவலமான ஹிஸ்ஸிங் குகையின் ஹிஸ்ஸிங் ஒலிகளை ஒத்திருந்தது. சுமார் முன்னூறு மீட்டர் முன்னால் சென்றபோது சாம்பல் நிறம் மேலும் தெளிவாக தெரிந்தது. அது ஒரு வளைவாக மாறி திடீரென மிகவும் பிரகாசமாகவும் வலிமையாகவும் தோன்றியது. இறுதியாக தெரிந்த அந்த சாம்பல் நிறம் லாங் ஹவோசெனின் கண்களுக்கு கூசுவதாக இருந்தது. ஆனால் அடுத்த கணத்தில் அவன் அதிர்ச்சியடைந்து தானாகவே ஒரு படி பின்வாங்கி கேடயத்தை உயர்த்தி ஒரு நிலையான காவல் நைட் பாதுகாப்பு நிலையை எடுத்தான். இந்த காட்சி உண்மையிலேயே அதிர்ச்சியளிக்கும். கேவலமான ஹிஸ்ஸிங் குகை பற்றி லாங் ஹவோசென் எத்தனை யூகங்கள் வைத்திருந்தாலும் அவை அனைத்தும் உண்மையிலிருந்து வெகு தொலைவில் இருந்தன. அவனுக்கு முன்னால் நூறு மீட்டர் தொலைவில் ஒரு பரந்த இடம் இருந்தது. அது ஒரு பெரிய கூம்பு வடிவ குகையாக உருவாகியிருந்தது. குகையின் கல் சுவர்கள் கண்ணாடி போல இருந்தன. சாம்பல் ஒளியை பிரதிபலித்து மரண அமைதியையும் மாய உணர்வையும் தந்தன. கூரை நூற்று ஐம்பது மீட்டர் உயரத்தில் இருந்தது. அங்கு நின்ற லாங் ஹவோசென் ஒரு சிறிய பூச்சியைப் போலத் தோன்றினான். இதுவே மிகவும் அதிர்ச்சியளிக்கும் விஷயம் இல்லை. லாங் ஹவோசெனால் நம்ப முடியாத விஷயம் என்னவென்றால் மூவாயிரம் மீட்டர் நிலத்தடியில் ஒரு கோபுரம் நின்றது. ஆம், ஒரு கோபுரம். ஏழு மாடிகள் கொண்ட ஒரு கோபுரம் நூறு மீட்டருக்கு மேல் உயரமாக இருந்தது. எளிமையாகவும் அலங்காரமின்றியும் இருந்த அது சாம்பல் ஒளியை வெளியிட்டு அந்த கோபுரத்தை சுற்றி பயங்கரமான ஆன்மீக ஆற்றல் அலைகளை நிரப்பியது. இந்த கோபுரம் அந்த கூம்பு குகையின் நடுவில் இருந்தது. பெரும்பாலான இடத்தை ஆக்கிரமித்திருந்தது. சாம்பல் மூடுபனி தொடர்ந்து அந்த கோபுரத்திலிருந்து வெளியேறியது. அந்த வலிமையான ஆன்மீக ஆற்றல் அலைகள் ஒளியின் வாரிசான லாங் ஹவோசெனையே அவனது இதயத்தின் ஆழத்தில் நடுங்க வைத்தன. ஒரு வலிமையான மற்றும் பயங்கரமான இருப்பு இதுவே இந்த கோபுரம் அவனுக்கு முதலில் தந்த பதிவு. அந்த கோபுரத்தைச் சுற்றி எண்ணற்ற சாம்பல் நிற ஒளிகள் இருந்தன. அவை மின்மினி பூச்சிகள் போல கோபுரத்தை சுற்றி வந்தன. அடர்த்தியாக அந்த கோபுரத்தின் வெளிப்புறத்தில் உள்ள சாம்பல் ஒளிகளுடன் இணைந்தன.
அந்த நேரத்தில் திடீரென பயங்கரமான ஹிஸ்ஸிங் ஒலிகள் எழுந்தன. இந்த சாம்பல் துகள்கள் துடித்து எல்லா திசைகளிலும் சிதறின. அந்த பயங்கர ஒலி அலைகள் லாங் ஹவோசென் முன்பு கேட்டவற்றை விட மூன்று மடங்கு வலிமையாக இருந்தன. உடனடியாக அவனைச் சுற்றியிருந்த புனித மேலுறையை உடைத்தன. அவனுக்கு வேறு வழியின்றி மற்றொரு புனித மேலுறையை உடனடியாக உருவாக்கி ஒளியின் அலைவுகளின் அதிர்வெண்ணை அதிகரிக்க முழு பலத்தையும் பயன்படுத்தினான். அப்படியிருந்தும் லாங் ஹவோசென் வெளியிட்ட புனித மேலுறை ஆச்சரியமான வேகத்தில் உடைந்தது. அதிர்ஷ்டவசமாக புனித மேலுறை மூன்றாம் நிலை மந்திரமாக இருந்ததால் லாங் ஹவோசென் ஒரு புனித மேலுறையை தொடர்ந்து மற்றொரு மேலுறையை வெளியிட்டு அந்த பயங்கர ஹிஸ்ஸிங் ஒலிகளுக்கு எதிராக தனது கேடயத்தை அரிதாகவே பராமரித்தான். அவனது முகத்தில் உடனடியாக பயமுறுத்தும் பார்வை தோன்றியது. ஏனெனில் அந்த சாம்பல் ஒளிகள் தீவிரமான ஆன்மீக அலைகளால் நிரம்பியிருந்தன என்பதை அவன் ஆச்சரியத்துடன் கண்டறிந்தான். இந்த பயங்கர ஹிஸ்ஸிங் ஒலிகள் உண்மையில் அவற்றின் ஆன்மாவில் இருந்து வந்த கூக்குரல்கள். இவை எவ்வளவு பயங்கரமான இருப்புகள்! இந்த கோபுரம் என்ன? லாங் ஹவோசென் கேள்விகளால் நிரம்பியிருந்தான். ஆனால் அதே நேரத்தில் அவனால் அதை பற்றி சிந்திக்க முடியவில்லை. இந்த முன்னோடியில்லாத வலிமையான ஒலி அலைகளை எதிர்க்க முழு மனதையும் குவித்தான். ஒளியின் அலைவுகளைப் பற்றிய முந்தைய புரிதல் இல்லையென்றால் ஒரு நிமிடத்திற்கு மேல் இங்கு நீட்டிக்க முடியாமல் இந்த பயங்கர ஒலி அலைகளால் கிழிக்கப்பட்டிருப்பான் என்று அவனால் உறுதியாக கூற முடிந்தது. சாதாரண சூழ்நிலைகளில் இந்த பயங்கர ஹிஸ்ஸிங் ஒலிகளை எதிர்க்க ஏழாம் நிலை வலிமையாளரால் மட்டுமே முடியும். இந்த முறையின் ஹிஸ்ஸிங் ஒலிகள் லாங் ஹவோசெனுக்கு மிகவும் நீண்டதாக உணரப்பட்டன. இறுதியாக அவை நின்றபோது அவனது ஆன்மீக ஆற்றலில் பாதிக்கு மேல் ஏற்கனவே கரைந்திருந்ததை அவன் ஆச்சரியத்துடன் கண்டறிந்தான். ஒரு பேய்வேட்டை படை தலைவனாக லாங் ஹவோசெனின் முதல் முடிவு இந்த பணியை அவர்களது இரண்டு பேய்வேட்டை படைகளால் முடிக்க முடியாது என்பதாகும். கேவலமான ஹிஸ்ஸிங் குகையை ஆராய்வது இயற்கையாகவே இந்த மர்மமான கோபுரத்தை உள்ளடக்கியது. ஆனால் அவனது பயிற்சி நிலையில் இந்த ஆய்வை அவனால் முடிக்க முடியுமா? நிலத்தடியில் இவ்வளவு ஆழத்தில் ஒரு கோபுரத்தை அமைப்பது எந்தவொரு இருப்பால் முடியும்? அது பேய் கடவுள் மன்னரை போன்ற ஒரு இருப்பு இல்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஒன்பதாம் நிலை வலிமையாளராக இருக்க வேண்டும். அவனது அணியினரை இங்கு அழைத்து வருவது நினைத்து பார்க்க முடியாதது. பன்னிரண்டு பேரில் கையேர் தவிர வேறு யாராலும் இந்த பயங்கர ஒலி அலைகளை எதிர்க்க முடியாது. இந்த நேரத்தில் பின்வாங்க வேண்டுமா? லாங் ஹவோசன் உண்மையில் விரும்பவில்லை. இவ்வளவு முயற்சிகளுக்குப் பிறகு இங்கு வந்து இப்படி வெறுமனே பின்வாங்கி விடுவானா? இல்லை, எப்படியாவது அந்த கோபுரத்தை ஒரு முறை பார்த்துவிடலாம். ஆழமாக மூச்சு வாங்கி லாங் ஹவோசென் தனது ஆற்றலை புனித ஆவி அடுப்புக்கு மாற்றி ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க முயன்றான். அதே நேரத்தில் ஹவோயுவுடனான தனது இரத்த இணைப்பை உணர கவனம் செலுத்தினான். அவர்களுக்கு இடையிலான இணைப்பு முன்பு போலவே நெருக்கமாக இருந்தது, அதில் சந்தேகமில்லை. ஆம், ஹவோயு வந்த மற்றொரு உலகில் கூட அவனால் இரத்த இணைப்பு மூலம் அதனுடன் இணைய முடிந்தது.
ஆனால் இப்போது அவர்களை பிரிக்கும் ஒரு உடல் தொலைவு மட்டுமே. லாங் ஹவோசென் மீண்டும் தலையை உயர்த்தியபோது ஆன்மீக ஆற்றல் முழு வெற்று இடத்திலும் பரவி மெதுவாக கோபுரத்தின் திசையை நோக்கி செல்வதைக் கண்டறிந்தான். பார்க்கையில் அவை முன்பு போலவே இந்த கோபுரத்தின் மட்டத்தில் இணைய திட்டமிட்டிருந்தன. பின்னர் ஹிஸ்ஸிங் ஒலிகள் மீண்டும் தோன்றும். இந்த சுழற்சி முடிவில்லாமல் தொடரும். தனது வாய்ப்பை பயன்படுத்தி லாங் ஹவோசென் சில படிகள் முன்னேறினான். இந்த சாம்பல் ஆன்மாக்கள் தன்னை எதிர்க்க முயற்சிக்குமா என்று அவனால் உறுதியாக கூற முடியவில்லை. அதனால் அவன் கவனமாக இருக்க வேண்டியிருந்தது. ஆனால் அவன் பயந்தபடியே அது நடந்தது. லாங் ஹவோசென் இந்த கூம்பு குகையை நோக்கி முதல் படியை எடுத்து வைத்தபோது அருகிலிருந்த ஒரு டஜன் ஆன்மீக ஒளிகள் அவனது இருப்பைக் கண்டறிந்து தயக்கமின்றி அவனை நோக்கி வேகமாக பாய்ந்தன. அருகில் இருந்தபோது லாங் ஹவோசென் அந்த சாம்பல் நிற ஆன்மீக ஒளிகள் அனைத்தும் கொடூரமான தோற்றங்களை கொண்டிருந்தன என்பதை தெளிவாக காண முடிந்தது. அவை வெறும் ஆன்மீக ஆற்றலால் ஆனவை என்றாலும் மிகவும் பயங்கரமாக தோன்றின. முதலில் வந்தவை லாங் ஹவோசென் ஏற்கனவே தயாரித்திருந்த புனித மேலுறையை தாக்கின. ஆன்மீக ஒளிகள் மரண மனத்தால் நிரம்பிய ஆவிகளாக இருந்தன. எனவே ஒளி பண்பு அவற்றை ஓரளவு கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டிருந்தது. அதனால் அவன் கவலையின்றி அவற்றை எதிர்கொண்டான். ஆனால் அந்த ஆவிகள் புனித மேலுறையை தாக்கிய உடனே லாங் ஹவோசென் பெரும் அதிர்ச்சியடைந்தான். பாங்! புனித மேலுறை உடனடியாக உடைந்தது. லாங் ஹவோசெனின் மூளை ஒரு சுத்தியால் தாக்கப்பட்டது போல உணர்ந்தான். மரணமும் குளிர்ச்சியும் நிறைந்த ஒரு பயங்கர ஆற்றல் அவனது ஆன்மாவை நேரடியாக தாக்கியது. அவனது உடலை வலுக்கட்டாயமாக ஆக்கிரமிக்க முயல்வது போல இருந்தது. இந்த பயங்கரமான மற்றும் குளிர்ந்த ஆன்மீக ஆற்றல் மிகவும் வலிமையாக இருந்தது. அது அவனை தாக்கிய கணத்தில் அவனது மனம் குறுகிய காலத்திற்கு வெறுமையாகி விட்டது. லாங் ஹவோசெனின் உடலில் இருந்த ஒளி உறுப்பு தேவதையான யாட்டிங் கூட இந்த வலிமையான ஆவிகளை எதிர்கொள்ளும்போது நடுங்கினாள். அவனது மனம் முற்றிலும் வெறுமையாகி லாங் ஹவோசெனால் ஹவோயுவுடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்த ஆவிகளின் வலிமை உண்மையிலேயே மிகவும் பயங்கரமாக இருந்தது. நூறு ஆவிகளில் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே எதிர்கொண்டிருந்தான். ஆனால் இவ்வளவு சிறிய எண்ணிக்கையிலும் அவனுக்கு தப்பிக்கும் வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. இந்த மிகவும் நெருக்கடியான சூழ்நிலையில் லாங் ஹவோசெனின் கண்களில் ஒரு ஊதா ஒளி பளபளத்தது. அவனது நெற்றியில் ஒன்பது ஊதா நிற ஒளிகள் தோன்றின. ஒரு கணத்தில் ஊதா அலைகள் லாங் ஹவோசெனின் உடலில் இருந்து வெளிப்பட்டன. லாங் ஹவோசெனை தாக்கியவையாக இருந்தாலும் இன்னும் வரவிருந்தவையாக இருந்தாலும் அனைத்து ஆவிகளும் அந்த ஊதா ஒளியின் அழுத்தத்தில் துயரமான கூக்குரல் எழுப்பி உடனடியாக வேகமாக தப்பி ஓடின. ஊதா ஒளி லாங் ஹவோசெனின் முன்னால் பாய்ந்தது. ஹவோயுவின் பெரிய உருவம் காற்றில் மிதந்து லாங் ஹவோசெனின் பின்புறத்தை காக்கும் வகையில் தோன்றியது. அடர்ந்த ஊதா நிறம் அவனுக்கு முன்னால் மற்றும் எல்லா பக்கங்களிலும் தொடர்ந்து பரவியது. சிறு ஒளி, சிறு தீ மற்றும் சிறு பச்சையின் ஆறு கண்களும் ஊதா நிறமாக மாறின.
முன்பு லாங் ஹவோசெனால் தடுக்க முடியாத அளவுக்கு வலிமையாக இருந்த ஆவிகள் ஹவோயுவை எதிர்கொள்ளும்போது முழு பயத்தில் இருந்தன. இந்த ஹிஸ்ஸிங் ஒலிகளின் மெல்லிசையில் அவை ஒரு வரிசையாக தப்பி ஓடின. தொலைவில் இருந்த ஆவிகள் கூட அருகில் வரத் துணியவில்லை. இது லாங் ஹவோசென் முதல் முறையாக ஹவோயுவைச் சுற்றிய இந்த ஊதா ஒளியை பார்ப்பது இல்லை, ஆனால் இப்போது அது மிகவும் பிரகாசமாக இருந்தது. இது ஆன்மீக வலிமை அல்லது மிகவும் துல்லியமாக ஹவோயுவின் ஆன்மாவில் இருந்து வெளிப்படும் வலிமை. இந்த ஆவிகள் முன்னேறத் துணியாததைக் கண்டு லாங் ஹவோசென் மூச்சு விடுவதை நிறுத்த முடியவில்லை. அப்போது அவனது உடலின் கட்டுப்பாடு வலுக்கட்டாயமாக பறிக்கப்படுவது போல உணர்ந்தான். ஹவோயுவும் லாங் ஹவோசெனின் மனங்களும் இணைந்திருந்தன. அதன் அறிவுறுத்தல்களை பெற்று லாங் ஹவோசெனின் உடல் ஒரு கணத்தில் மறைந்து ஹவோயுவின் முதுகில் தாவியது. அதன் அருகில் இருந்ததால் லாங் ஹவோசென் உடனடியாக பெரும் நிம்மதி உணர்ந்தான். ஹவோயு, திரும்பி போகலாம் என்று லாங் ஹவோசென் அந்த பெரிய சாம்பல் கோபுரத்தை விருப்பமில்லாமல் பார்த்து கூறினான். ஹவோயு தனது மூன்று தலைகளையும் லாங் ஹவோசெனின் திசையில் திருப்பியது. ஆச்சரியமாக அவன் கண்டறிந்தது, அவற்றின் கண்களில் இருந்த ஊதா நிறம் உற்சாகத்துடன் பளபளத்தது. மூன்று தலைகளையும் ஒரே நேரத்தில் ஆட்டி ஹவோயு தனது எண்ணங்களை அனுப்பியது. இந்த இடம் தற்காலிகமாக பாதுகாப்பாக இருக்கும் என்றும், கோபுரத்திற்குள் ஆபத்து இருந்தாலும் அது நேரடியாக அவர்கள் மீது விழாது என்றும், அவர்களால் தற்காலிகமாக அதை எதிர்கொள்ள முடியும் என்றும் கூறியது. பின்னர் முதல் மாடியை பார்க்க கோபுரத்திற்குள் நுழையுமாறு லாங் ஹவோசெனுக்கு பரிந்துரைத்தது.